குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றிலிருந்து லக்ஷ்மி தேவியாக மூன்று நாள் அஷ்டலக்ஷ்மியாக இருக்கின்றார்கள். இன்றிலிருந்து லக்ஷ்மியாக மூன்று நாள் நம் இன்று நவராத்திரி பூஜை திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அழகாக இன்றிலிருந்து நாம் லக்ஷ்மியாக மூன்று நாள் நாம் வழிபாடு செய்வோம். துர்க்கையாக மூன்று நாள் வழிபாடு செய்து விட்டோம். இப்பொழுது லக்ஷ்மியாக மூன்று நாள் வழிபாடு. ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூஜித்தோம் பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் குழுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. கலை வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லட்சுமிகரம், நெற்றினிலே ஸ்ரீசூர்ணம், நெஞ்சினிலே லட்சுமிகரம். அம்மானி தரித்தால் அகிலமெல்லாம் இல்லை. அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மானி அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். சங்கு சக்கர தாரிணியே நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவியே நமஸ்காரம். பக்தர்களை காப்பாய் நமஸ்காரம். இப்படி அஷ்டலக்ஷ்மி தேவியினை நாம் வழிபாடு செய்வோம். இந்த வீடியோ எடுக்கும் பொழுது ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு வந்து பதினோரு மணி. என்னால் அவ்வளோ டயர்டாக இருக்குது. டெய்லியுமே வீடியோ கொடுக்கணுங்கிறதுக்காக பத்து மணி பதினோரு மணி யோசனை டைம் இருக்கும்போதெல்லாம் எடுப்பேன். வீட்டில் வேலையை முடிச்சுட்டு அவ்வளோ ஒரு சிரமமான ஒரு காரியத்தில் தான் நான் வந்து வீடியோ கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து அஷ்டலக்ஷ்மிகளையும் வைத்து பதினோரு மணி ஆகிப்போச்சு. வாரா என் இல்லமே லக்ஷ்மி, வாரா என் இல்லமே ல மகாலட்சுமி, வாரா என் இல்லமே. நவராத்திரி முப்பெருந்தேவியரில் ஒன்றான தீபாராதனையில் உந்தன் திருமுகம் விளங்குதம்மா. தினம் தினம் உனையே தொழுபவர்க்கெல்லாம் திருவருள் பெருகுதம்மா, அம்மா திருவருள் பெருகுதம்மா. பாலும் பழமும் பன்னீரும் பஞ்சாமிர்தமாய் அபிஷேகம், பார்த்தவர் நெஞ்சம் பரவசமா பலவித நன்மைகள் கூடி வரும். மகாலட்சுமியே மகாலட்சுமியே அஷ்டலக்ஷ்மியே மகாலட்சுமியே மகாலட்சுமியே மகாலட்சுமியே. மங்கள ஹாரதி ஏத்துதம்மா மகாலட்சுமி வேண்டுதம்மா, சுந்தரமைனதி சுந்தரம்மா மகாலட்சுமி தாயே. இப்படி நாம் லக்ஷ்மியை நாம் எவ்வாறெல்லாம் போற்ற வேண்டும். திருவிளக்கு ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாராக இன்று முப்பெரும். அதற்கு பிறகு நாம் வந்து இருங்க. அந்த புக்கு எங்கே? நான்காவது நாள் மகாலட்சுமி சிம்மாசனத்தில் அமர்ந்த கோலம். ஐந்து வயது சிறுமியாக ரோகிணியாக பூஜித்த கோலம் அச்சதை கோலம். செந்தாமரை பூ ரோஜா பூக்கள். நைவேத்தியம் அவல் கேசரி பால் பாயசம் பட்டாணி சுண்டல் கல்கண்டு சாதம். வழிபாட்டின் பலன். இன்றைக்கு நாம் மிகப்பெரிய நம்மளுடைய கஷ்டமே அந்த கடன்கள் தான். இந்த கடன்கள் அடையணும்னா இன்றைய வழிபாட்டுக்கு நாம் இந்த மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் நமக்கு கடன்கள் அடையும். இன்று மூன்று நாட்களும் நாம் இதை இப்படி செய்தால் நமது கடன்கள் அடையும். நவராத்திரி நாயகியே வருக, நவமான பேராற்றல் தருக. மகாலட்சுமி வாராய் என் இல்லமே, மகாலட்சுமியே என் இல்லம் தேடி வாராய், என் இல்லமே வாராய்.
மகாலட்சுமியே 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 மகாலட்சுமியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மூன்றாம் நாள் பூஜை அழகாக முடிந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுக்க முடியல. அதனால தான் மகாலட்சுமி தனியாக வச்சு எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.